அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. திருச்சியில் வந்து பஞ்சப்பூரில் பஸ் ஸ்டாப் வந்து சேஞ்ச் ஆக போகுது. இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி வரும். ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் வால்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இதில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சப்பூருக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ கேட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இடம் வாங்குற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி கூட பார்க்கலாம். உங்களை வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்கள் வீட்டிலேருந்து காரில் கூட்டிகிட்டு போயிட்டு இடத்த சுற்றி கா காட்டிட்டு திரும்ப உங்களை வீட்டிலேயே வந்து உங்களை வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. எல்லா நாளுமே வந்து நீங்கள் போய் இடத்த சுற்றி பார்க்கலாம். சண்டேஸில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான ஆஃபர்ஸ்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் வந்துருக்கு. நல்லாவே வந்து ஆழமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இபி கனெக்ஷன் வந்து ஒருவேளை வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இவங்களே கொடுத்துருவாங்க. அப்புறம் உங்களுக்கு சிசிடிவி, செக்யூரிட்டி, ஓப்பன் ஜிம், அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் பார்க் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வந்து போர் போட்டோம் அப்படின்னா ஒரு எண்பது அடியிலேயே வந்து தண்ணி வந்து நல்லா வருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு முன்னாடியுமே வந்து மரம் வந்து அவங்களே வந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் ஃப்ரீயாக வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறைய மரம் கூட இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து கிட்ஸோட பார்க் ஏரியா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பார்க்குக்குன்னு ஒரு இடத்த வந்து உங்களுக்கு வந்து ஒதுக்கிட்டு அதுலேயே வந்து ஓப்பன் ஜிம்மும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இடம் வாங்குற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு புக் மாதிரி உங்ககிட்ட அவங்களே வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க. அதில் வந்து அட்வொகேட் கிட்ட வாங்கின லீகல் ஒப்பீனியன், அப்புறம் அந்த ஈசி எத்தனை வருஷத்துலேருந்து ஈசி இருக்குது, மற்ற எல்லா டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஸோட ரேட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதாவது என்ட்ரன்ஸ் கிட்டே இருக்கிற பிளாட் வந்து கொஞ்சம் காசு கூட இருக்கும். கொஞ்சம் உள்ளே இருக்கிற பிளாட்ஸ் வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து பீக்கில் போயிட்டுருக்கு. இந்த சைட் ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவே புக்கிங் ஆகிட்டுருக்கு. இந்த சைட்டில் வந்துட்டு ஓரளவுக்கு நிறைய புக்கிங்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு பத்துலேருந்து இருபது பிளாட்ஸ் வரைக்கும் இருக்குதுக்குள்ளே. அதே மாதிரி காம்பவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஃபுல்லாக வந்து கம்பி வேலி மாதிரி ஃபுல்லாக வந்து சேஃப்டிக்காக போட்டிருக்காங்க. வெளியே வந்து செக்யூரிட்டி வந்து ஃபுல்லாகவே இருக்காங்க. சிசிடிவி உங்களுக்கு ஆல்ரெடி வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சிசிடிவியும் இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த இடத்துல வந்து வீடெல்லாம் கட்டிட்டு குடி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக மாறிடும். அதே மாதிரி இவங்க போட்டிருக்க ரோடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான சிமெண்ட் ரோடாக இருந்தது. இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸுமே நிறைய பக்கத்தில் இருக்குது. ஸ்கூல்ஸ் கூட இருக்குது பக்கத்துலேயே.
சண்டே இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ஸ்நாக்ஸும் டீ காஃபி அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. உங்களை வந்து உங்கள் வீட்டிலேயே கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப அந்த வீட்டிலேயே வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் சைட் வாங்க போகிறீங்க அப்படின்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி அவங்க பண்ணி தராங்க. இது வந்து அங்கே எனக்கு கொடுத்துருந்த அந்த பேம்ப்ளெட். இதில் வந்து என்னென்ன அம்யூனிட்டிஸ் வந்து அவங்க பண்ணி தரதா போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து சிசிடிவி வித் செக்யூரிட்டி இருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்ஸோட ப்ளே ஜோன் இருக்குது, ஓப்பன் ஜிம் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் லைட் அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நேஷ்னல் ஹைவேஸ் இருக்குல்லையா தேர்ட்டி எயிட், அதுலேயே வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பேங்க் அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சப்பூர்லேருந்து உங்களுக்கு ஏர்போர்ட் அதுக்கப்புறம் எல்லா இடமுமே வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காந்தி மார்க்கெட், அதுக்கப்புறம் நிறைய ஐடி கம்பெனிஸ்லாம் வரப்போகுது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ்லாம் ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து ஒலிம்பிக் அகாடமி, அதுக்கப்புறம் இந்த கிரிக்கெட் அகாடமி, இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து வரப்போகிறதா சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த பிளாட்ஸோட டீட்டெயில்ஸ்லாம். இதில் வந்து பிங்க், க்ரீன், ஆரஞ்சு இந்த மாதிரி மூணு இதாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ரேட் மட்டும் டிஃபர் ஆகும். இதில் வந்து க்ரீன் போயிட்டிங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து தௌசண்ட் ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் போயிட்டிங்க அப்படின்னா தௌசண்ட் நைன் எயிட்டி, பிங்க் கலரில் இருக்குது தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி நைன். இந்த மார்க் பண்ணியிருக்க இடம் ஃபுல்லாக புக் ஆகிடுச்சு. பேலன்ஸ் இடம்லாம் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இதோட ஆஃபீஸ் வந்து கோர்ட்டுக்கு பக்கத்தில், ட்ரிச்சியில் கோர்ட்டுக்கு பக்கத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஆஃபீஸில் கூட போய் டேரெக்டாக பார்க்கலாம். நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணி கேளுங்க. நான் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நாங்கள் வந்து இடம் வாங்குறதுக்காக பார்க்க போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டபுள் ட்ரிபிள் ஆயிரும் இதோட ரேட் எல்லாமே. அதனால தான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ஏதாவது இடம் வாங்குற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா பஞ்சப்பூர் கிட்டே இருக்குது இடம், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட பேர் விஎஸ்ஜேஸ் ரெயின்போ சிட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். வாசல்லே வந்து ரெண்டு செக்யூரிட்டிஸ் வந்து இருப்பாங்க. கரெக்டாக வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட நேஷ்னல் ஹைவேஸ் தான். இதிலிருந்து வந்து ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸில் நம்மளோட பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாப் இருக்குது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஜூலை எண்டில் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து கண்டிப்பாக வந்து வாங்க முடியாது. இந்த ரோட்லேயே தான் வந்து உங்களுக்கு சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜ், இன்னும் ஒரு ரெண்டு மூணு இன்ஜினியரிங் காலேஜஸ், இந்திரா கணேசன் அந்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் வந்துட்டு கட்டிகிட்டு இருக்காங்க இப்போது. அதோட இதுவும் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் இப்போ கட்டிகிட்டு இருக்க அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.